அர்ச்சகர், நிறைய கிடக்கிறதே.
எல்லாம் எடுத்துருவேன்.
நாள்தோறும் நிறைய நிறைய வந்து ஒதுங்குது.
அந்த ஓடையில இருந்து வரக்கூடியது.
மழை பெய்தோன்னு அந்த ஓடையிலேருந்து நிறைய வந்துடுது பார்த்தீங்களா? அர்ச்சகர், உதவிக்கு யாரையாவது கூட சேர்த்துக்கிடலாமே.
ஒருத்தரும் வேண்டாம், இதுக்கு யாரும் வரமாட்டாங்க.
இருந்தாலும் நிறைய கஷ்டமாலாம் இருக்குது.
கஷ்டம்னு பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது.
எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கிறது பாருங்க. இது எப்படி இருக்கு தெரியுங்களா? நிறைய மீன் பிடிச்சி தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு.
அதான்.
எவ்வளவு கஷ்டப்படுகாரு பாருங்க தூக்கிட்டு. ஆஹா, என்ன சொன்னீங்க?
மீன் இப்போ பிடிச்ச மீனை
டப்பா, குப்பி, அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய கவர். இந்த ஓடையிலேருந்து மழை பெய்ததும் ஒவ்வொரு இடங்களில் தேங்கி இருக்கிறதெல்லாம் வந்து குளத்துல வந்து சேர்ந்துருதா, அம்புட்டையும் அவங்க மிதந்துக்கிட்டே இருக்குது. கை கால் கழுவுறது அந்த மாதிரி நேரங்கள்லாம் இது ரொம்ப அசிங்கமாக கிடக்கா.
மாடு வந்து தண்ணி குடிக்கும்.
மாடு தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்தி போடுறாங்களாம்.
இப்படி மனசு வச்சு நீர்நிலையில நடக்கக்கூடிய குப்பைகளை கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச அளவு இப்படி எடுத்தாங்கன்னா நல்லது.
நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரிதான்.
ஆனா என்னன்னா, இதுல மறுபடியும் யாரும் போடக்கூடாது.
ஆமாம்.
நல்ல மனசோட நல்லதே செய்யணும்.
அந்த பையில மாட்டுகிறது பார்த்தீங்களா?
நான் போடுனா போட்டுட்டு ஒன் சைடாக தூக்குனா அவ்வளோ உள்ள வந்து வந்துட்டா.
ஆமாம். ஆமாம், வருது.
அவ்வளவுதான். இனி தூக்கவும் முடியாது, ரொம்ப வெயிட் ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா கரையேற்றணும்.
சரி சரி. அர்ச்சகர், இறைப்பணி தான் செய்வீங்கன்னு பார்த்தா பொதுப்பணிலையும் இறங்கிட்டீங்களே அர்ச்சகர்.
அதாவது எல்லாம் அரசாங்கம் செய்யணும் செய்யணும் நம்ம கைவிரிக்க கூடாது. நம்மளும் செய்யணும். நம்மளால முடிஞ்ச ஒரு குறும்பியாவது எடுத்து மாத்தணும்.
ஆஹா. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இருக்கீங்க, ரோட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய புல்லெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கிறீங்க.
அவ்வளோத்தையும் எடுத்து
நாளைக்கும் காத்தடிச்சு ஒதுக்கிருமா? நாள்தோறும் இப்படி எடுத்துக்கிட்டே இருந்தா நிறைய உண்மைதான். தேங்கி இருக்கிறதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா?
இதுல வந்து வாடை அடிக்குது, கொசு கடிக்குது.
ஆ. ஆ.
இந்த பாட்டல் மாதிரி தண்ணி மாதிரி கொஞ்சம் மேல தேங்கி நிற்குமா, அதுல வந்து கொசு முட்டையை விட்டுட்டு போயிடும்.
ஆ.
அப்போ நம்ம இந்த இதெல்லாம் எடுத்துட்டா வாடை அடிக்காது, குளம் சுத்தமாகுது. ஒரு 2 நாளைக்கு முன்னால
ஆ.
மீன் செத்து மிதந்து என்னன்னு பார்த்தா அந்த ஒருவேளை அந்த பிளாஸ்டிக்காலையும் இருக்கலாம்ல,
ஆ. ஆ.
சரியா தெரியல.
ஆனா மீன் செத்து கிடந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, 2-3 மீன் செத்து கிடந்து இந்த பக்கத்துல.
ஆஹா. நீங்க சுத்தப்படுத்துறதெல்லாம் நான் வீடியோ எடுத்துட்டேன் பார்த்துடுங்கோ.
வீடியோ எடுப்பு நடக்கும்.
நீங்க சுத்தப்படுத்திட்டே இருக்கீங்களா? அது என் மனசுல இதுல ஒரு வீடியோ எடுத்துடலான்னு தோணிட்டுது.
கரெக்ட் தான். என்ன யாராவது திட்ட போறாங்க,
நல்லா திட்டு வாங்குங்க. நல்லா தான் இருக்கும்.
நல்லா திட்ட போறாங்க. அதான்
ஆ.
என்ன வேலை.
ஆ. நீளமாவும் கம்பு இருக்கா, அந்த பக்கம் இடிக்குது.
ஆமா, வேற நீளமா இருந்தாதான் அங்கோட போட்டு இழுக்க முடியும்.
ஆ, ஆ.
இன்னும் வந்துட்டா ஓரளவுக்கு.
வந்துருச்சு, வந்துருச்சு. நிறைய அள்ளியாச்சு.
சரி, அந்த பக்கத்துல தெரிகிறதெல்லாம் நாளை எடுத்துருவேன்.
நல்லது. சரி, சரி.
இதை நம்ம என்ன செய்யணும்னா,
இந்த குப்பையெல்லாம் ஆக்கருக்கு போடுவீங்களா? எரிச்சிருவீங்களா?
ஆஹா, இதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, சாக்கில் கட்டி வச்சிருக்கேனா, இந்த சைடுல ரோட்ல அந்த பக்கங்கள்ல கிடக்க எல்லா குப்பையும் வாரி என்ன பண்ணுவேன்னா அப்படி கட்டி அந்த ரோட்ல கொண்டு வச்சிருவேன்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
நாளைக்கு காலையில பஞ்சாயத்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் அவங்க வந்து அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓ! ஆமா. Right, right.
எரிக்க கூடாது, அவங்க அது பாதுகாப்போட அதை சரி பண்ணிடுவாங்க.
ஆ. சரி, சரி.
ஆனால் நமக்கு எந்த குறையும் கிடையாது. அதனால நம்ம கொண்டு குப்பைகளை கொண்டு குளத்துல கொட்டவோ எதுவும் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல இப்படி கவர்ல கட்டி வச்சுட்டா கூட பஞ்சாயத்துக்காரங்க எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ. சரி.
எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. ஏன் வச்சான்னு சொல்ல மாட்டாங்க.
சரி.
குளத்துக்குள்ள தூக்கி வீசக்கூடாது, பொது ரோட்ல வீசக்கூடாது.
சரி.